அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கோசலை தாயின் வாழ்த்தினால் பரவசமடைந்த ராமன் சுமித்திரை தாயின் ஆசியினை பெற அத்தாயை வணங்குதல். பாடல் எண் 521. மருந்துயிர்பேன் பரவசம் தாய் மாண்புரையால் சுமந்தவனோ பெரும் ஞானம் தாங்கு மெய்மை பேரருட்தாய் சுமித்திரையின் அரும்பாத மலர் வணங்க அவள் நேசம் கமழ் மணம் போல் உருகும் பேர் அன்புளமாய் உமக்கு வெற்றி அமையும் என்றாள். இதுவே அந்த 521வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மருந்துயிர் பேன் பரவசம் தாய் மாண்புரையால் சுமந்தவனோ என்ற முதல் வரிக்கான விளக்கம், கோசலை அன்னையின் அன்பு மிகுந்த வார்த்தைகளால் நெஞ்சம் நெகிழ்ந்து பரவசமடைந்த ராமன் அவ்வாறு பரவசமடைந்த நிலையினால் நோயுற்று கிடந்த ஒரு உயிருக்கு உயிர் காக்கும் மருந்தானது அந்த உயிரை காத்து அதன் மூலம் அவ்வுயிரை நெகிழ வைத்து இன்புற வைக்கும் பரவச நிலையினை தருவது போலவே தானும் பரவச நிலையை தன் நெஞ்சிலே தனது தாயானவள் சொன்ன மாண்புமிக்க உரைகளால் சுமந்த நிலையில் பெரும் ஞானம் தாங்கு மெய்மை பேரருட்தாய் சுமித்திரையின் அந்த மகிழ்ச்சி மிக்க உணர்வுடனே தனது தாயுடனே இருந்த சுமித்திரை தாயிடமும் சென்று அவளை வணங்கி அவளது வாழ்த்துகளை பெற இலக்குவனுடன் சென்றான். அப்போது அளவில்லாத பெரும் ஞானம் மிகுந்தவளும் அந்த பெரும் ஞானத்தினால் விளையும் மெய்மை என்னும் உண்மையான தெளிவை தனது நெஞ்சத்துள்ளே தாங்கி நிற்கும் தன்மை கொண்ட அன்பின் பெருக்கத்தினால் விளையும் பேரருள் என்னும் எல்லையில்லாத கருணையாகிய பேரன்பினை தன்னுள்ளே கொண்டவளான சுமித்திரை தாயின் அரும்பாத மலர் வணங்க அவள் நேசம் கமழ் மணம் போல் அருமை மிக்க பெருந்தவத்தினையே தாங்கி நிற்கும் பெருமை கொண்ட மெல்லிய மலர் போன்ற பாதத்தினை பணிவு கொண்ட தனது அருமை மிக்க நெஞ்சின் அன்பினால் பணிந்து வணங்கினான். அவ்வாறு ராமன் தனது நெஞ்சம் கொண்ட அன்பினால் அன்னை சுமித்திரையை பணிந்து வணங்கியதும் அத்தாயும் தனது அளவில்லாத பேரன்பின் மனமே வெளிப்படுவது போன்று உருகும் பேர் அன்புளமாய் உமக்கு வெற்றி அமையும் என்றாள். அன்பினால் உருகி வெளிப்படும் பெரும் பேரன்பு கொண்ட உள்ளமாய் வெளிப்பட்டு அந்த உள்ளத்தின் அன்பு வெளிப்பாட்டின் வார்த்தைகளால் அன்புக்குரிய மக்களே, நீங்கள் ஈடுபடும் இப்பணியில் உங்களுக்கு நல்ல வெற்றி விளையும் என்று ராமன் லெக்குவன் ஆகிய இருவரையும் அன்புடன் வாழ்த்தினாள். இதுவே இந்த 521வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 522வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.